Hi friends, welcome to Gomu's lifestyle. ஃப்ரிட்ஜில் அலுமினிய ஃபாயிலை வச்சு பாருங்கள். அது எதுக்காக அப்படின்னு இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இன்றைக்கி என்னென்ன டிப்ஸுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, நம்மகிட்ட இருக்க ரூபா நோட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று கிழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதை கடையில் கொடுத்து நம்ம ஏதாச்சும் வாங்குகிறோம் அப்படின்னா கடைக்காரங்க அதை பார்த்துட்டு வாங்க மாட்டாங்க, கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கொடுத்துருவாங்க. அதை நம்ம மாற்றுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த கிழிஞ்ச ரூபா நோட்டை கடையில் கொடுத்து மாற்ற முடியாது. மாற்றணுன்னா பேங்கில் போய் தான் மாற்றணும். பேங்கில் போய் மாற்ற போகிறோம் அப்படின்னா நிறையா ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. மாற்றி தர்றதுக்கும் நமக்கு லேட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் மெழுகு மட்டும் நம்ம வீட்டில் இருந்தால் போதும். லைட்டாக மெழுகை பற்ற வச்சுட்டு அந்த மெழுகை லைட்டாக இந்த கிழிஞ்ச இடத்துல உருக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லாவே பிடிச்சிக்கும். நமக்கு வந்து கிழிஞ்ச இடமே தெரியாது. இதே நம்ம வந்து செலோடாப் வந்து எடுத்து ஒட்டுவோம். அந்த மாதிரி ஒட்டுனா கூட கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி மெழுகை உருக்கி நம்ம வந்து ஒட்டும்போது அந்த நோட்டில் வந்து கிழிஞ்சிருக்கதே தெரியாது. என்னோட இந்த 20 ரூபா நோட்டு எப்படி கிழிஞ்சிருந்தது இப்போ பாருங்கள், கிழிஞ்ச இடமே தெரியலை. உங்ககிட்ட இருக்கிற ரூபா நோட்டுகள் இந்த மாதிரி கிழிஞ்சிருந்துன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேமிலியோட 1 வீக் நம்ம ட்ரிப்பு போகிறோம், ஊருக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளோட ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவோம். அதை நம்மளோட சுட்கேஷு அப்படி இல்லைன்னா பேக்கில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போவோம். அது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். பிளாஸ்டிக்கு ஹேண்ட் க்ளவுஸ் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு ஒரு ரப்பர் பாயிண்ட் எதுவும் போட்டு உங்களோட பேக்கில் நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த டிப் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிலோ கணக்கில் வெங்காயம் இருந்தாலும் அசால்ட்டாக கட் பண்ணிடலாம். குட்டி குட்டியாக வெங்காயம் கட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப டைமும் எடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக குட்டி குட்டியாக வெங்காயத்தை சீக்கிரமாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை தோலை வந்து உரிச்சிக்கலாம். உரிச்ச வெங்காயத்தில் வந்து சில வெங்காயத்தில் இந்த மாதிரி கருப்பு மாதிரி இருக்கும். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துட்டு வெங்காயத்தில் இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வெங்காயம் கட் பண்ணணுமோ அதுக்கு ஏற்றாப்புல கோடு போட்டுக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருசாக வேணும்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணினீங்க அப்படின்னா கிலோ கணக்கில் நீங்கள் வெங்காயம் இருந்தாலும் ரொம்பவே குட்டி குட்டியாக சீக்கிரமாக வந்து வெங்காயத்தை கட் பண்ணிடலாம். இனிமேல் வெங்காயம் கட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக கட் பண்ணிடலாம். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜில் அலுமினிய ஃபாயிலை வைக்கலாம் அப்படின்னும் அது எதுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த சைஸில் வந்து நான் அலுமினிய ஃபாயில் எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரீசரில் வந்து ஐஸு வந்து ரொம்ப ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆயிருச்சுது அப்படின்னா பவர் பில் வந்து அதிகமாகும். இப்போ அதுவும் பவர் பில் வந்து அதிகமாக ஏற்றிருக்காங்க. அந்த மாதிரி ஐஸு கட்டி ஆகாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஃப்ரீசருக்கு தகுந்தாப்பில் அலுமினிய ஃபாயிலை கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே வந்து ஏதாச்சும் ஸ்டோர் பண்ணணும்னா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஐஸு கட்டியாக இருந்ததுன்னா நம்ம பாக்ஸ் எதுவும் வைக்கிறோம் அப்படின்னா இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி அலுமினிய ஃபாயில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது ஈஸியாக பாக்ஸை எடுத்துடலாம். பவர் பில்லும் கம்மியாக வரும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூண்டு உரிக்கணும்னாலே நமக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். அந்த பூண்டை உரிக்கும் போது நம்மளோட நகம்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு வாரத்துக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுக்குவோம். அந்த மாதிரி பூண்டு உரிக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி பூண்டெல்லாம் உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். பூண்டை உரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தோலை வந்து எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த கொண்ட முடி மாதிரி இருக்குதுல்ல, அதை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி காய் மசிக்கிறது இருக்கும், அதுதான் எடுத்திருக்கேன். அதை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டினாலே போதும், பூண்டு தனித்தனியாக உருந்து வந்துடும். உங்களுக்கு வந்து எடுக்கிறதும் ரொம்ப ஈஸி. இதுக்கு பதில் தேங்காய் கூட யூஸ் பண்ணலாம். தேங்காய் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா பூண்டு அப்படியே கலண்டு வந்துடும். இந்த மாதிரி தட்டிட்டு நீங்கள் பூண்டை வந்து கலட்டி எடுக்கும்போது பூண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து உரிச்சியே வந்துடும். இந்த மாதிரி தேங்காய் தட்டி நீங்கள் எடுக்கும்போது ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அப்படியே பூண்டு எல்லாமே அந்த தோலுமே நமக்கு வந்து கலண்டு தான் நிற்கும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பூண்டோட தோலுமே நமக்கு வந்து கலண்டு நிற்கிது. பூண்டோட தோலை ஃபுல்லாக எடுத்துடலாம். நமக்கு அப்படியே பூண்டோட தோல் எல்லாமே கலண்டு வந்துடும். பாருங்கள், பூண்டுமே அந்த உரிச்சும் நமக்கு வந்து வந்திருக்குது. பூண்டை எப்படி ரொம்ப ஈஸியாக உரிக்கலாம் அப்படின்னா பூண்டோட அந்த மண்டையை வந்து தரையில் வச்சு இப்படி ஒரு தட்டு தட்டுனாலே போதும், அந்த மண்டை வந்து விரிஞ்சு வந்துடும். பூண்டு உரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தட்டிட்டு தட்டிட்டு நீங்கள் உரித்து பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம நகம் எதுவும் வலிக்கவே வலிக்காதுங்க, அப்படியே பூட்டாக வந்து கலண்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா கிலோ கணக்கிலானாலும் பூண்டை ஈஸியாக வந்து உரித்து எடுத்துடலாம். இதுக்காக நீங்கள் கஷ்டப்படணும்னு தேவையே இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் மட்டுமே இருந்தாலே போதுங்க, பூண்டை வந்து ஈஸியாக உரிச்சிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம முகம் பார்க்குற கண்ணாடிலாம் வந்து ரொம்பவே அழுக்காக இருக்கும், அப்படியே டாட் டாட்டாக இருக்கும். நம்ம வந்து முகம் பார்த்தாலுமே நமக்கு சரியாக தெரியாது. அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக எப்படி இதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வேசலின் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கண்ணாடி ஃபுல்லாக கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்ளை பண்ணாலே போதும். வேசலின் கொஞ்சமாக எடுத்தாலே நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு இதை நல்லா வந்து தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா முகம் பார்க்குற கண்ணாடி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம வீட்டில் வேசலின் மட்டும் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக முகம் பார்க்குற கண்ணாடியை வந்து தொடச்சி எடுத்துடலாம். இது முகம் பார்க்குற கண்ணாடிக்கு மட்டும் இல்லை, நிறையா பேர் வந்து கண்ணுக்கு வந்து கண்ணாடி போடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காக நமக்கு சரியாகவே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி வேசலின் தொட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு தொடச்சி பாருங்கள், உங்களோட கண்ணாடியும் சூப்பராக ஆயிரும். இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பீரோலில் இருக்க கண்ணாடியும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுங்கிறதையும் சொல்லுங்கள். அடுத்த டிப்பு, இப்போ அடிக்கடி மழை பெய்யறதுனால தீப்பெட்டி வந்து நமுத்து பெய்யுது. அந்த மாதிரி நமுத்து பெய்ரிச்சுது அப்படின்னா நம்ம என்ன தான் பற்ற வச்சாலுமே தீப்பெட்டி வந்து பற்றவே பத்தாது. இதுக்கு ஒரு நல்ல டிப்பு பார்க்கலாம். இதுக்கு வந்து வேசலின் தான் எடுத்திருக்கு. அந்த மருந்து பகுதியில் கொஞ்சமாக வந்து வேசலினை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தீப்பெட்டியை வந்து பற்ற வச்சு பாருங்கள்.
உடனே தீப்பெட்டி வந்து பற்றிக்கும். இந்த மாதிரி நமுத்துருச்சுது தீப்பெட்டி அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தீப்பெட்டி ரொம்பவே நமுத்து போனால் கூட இந்த மாதிரி வேஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பற்ற வச்சிங்க அப்படின்னா உடனே வந்து தீப்பெட்டி வந்து பற்றிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்பு, நெயில் கட்டர் வந்து ஷார்ப்பாக இல்லை அப்படின்னா நம்ம என்ன தான் நெயிலை வந்து கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தாலுமே நெயில் வந்து சரியாகவே வந்து நமக்கு கட்டே ஆகாது. இந்த நெயில் கட்டர் நமக்கு வந்து சரியாக கட் ஆகலை, மங்கி போயிடுச்சுன்னா நம்ம தூக்கி தூர போட்டுட்டு புதுசு தான் வாங்குவோம். அந்த மாதிரி புதுசுலாம் வாங்கணும்னு தேவையே இல்லை. இதை எப்படி நல்லா ஷார்ப்பாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னுடைய நெயில் கட்டரும் வந்து ரொம்பவே மங்கி போயிருச்சுது. முட்டை ஓடு எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கோங்க. முட்டை ஓடை இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நெயில் கட்டர் நல்லாவே ஷார்ப்பாயிரும். இதுக்காக நம்ம புதுசு வாங்கணும்னு தேவையே இல்லை. இது நெயில் கட்டருக்கு மட்டும் இல்லை, நம்மளோட சிசரும் மங்கி போயிடுச்சுன்னா இந்த மாதிரி முட்டை ஓடை கட் பண்ணி கட் பண்ணி பாருங்கள், நல்லா ஷார்ப்பாயிரும். எவ்வளோ மங்குன சிசராக இருந்தால் கூட இந்த மாதிரி முட்டை ஓடை கட் பண்ணி எடுக்கும்போது நல்லாவே ஷார்ப்பாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிசருக்கும் நெயில் கட்டருக்கும் மட்டும் இல்லை, மிக்சி ஜாரு மங்கி போனாலும் மிக்சி ஜாருக்குள்ளே முட்டை ஓடை போட்டுட்டு ரெண்டு வாட்டி சுற்றி சுற்றி எடுத்தீங்கன்னா மிக்சி ஜாரும் நல்லா ஷார்ப்பாயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்தெந்த டிப்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.